Hello guys, welcome back to battiboyz. நான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு சந்தோஷமாக வந்து இருக்கிற நாள், ஒரு சரியான ஹாப்பியாக வந்து இருக்கிறேன். அப்போ இந்த ஹாப்பியை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் கட்டாயம் வந்து ஷேர் பண்ணி ஆகணும். அப்போ அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். கதைக்கக்குள்ளேயே வந்து ஃபுல் சிரிப்பாக தான் இருக்குது, முகத்தில் ஃபுல்லாக சிரிப்பாக தான் இருக்குது. என்னடா சிரிக்கிறா, என்னடா இப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், எஸ் கைஸ், நான் வந்து கார் வாங்க போகிற அந்த நாள், இந்த கார் வாங்க போகிற அந்த கனவு நிறைவேறும் தருணம் மிக விரைவில் வந்து கிட்டி சேர்ந்துட்டு, அப்போ நான் வந்து வாங்க போகிற காருக்கு, இந்த ட்ரீம் காருக்கு வந்து டுடே வந்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன். யா, ஒரு அட்வான்ஸ் வந்து பே பண்ணிட்டேன். எப்படி சொல்கிறேன், இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு ஒரு நார்மலாக வந்து இருக்கலாம். என்னடா இப்படி என்னென்னடா அந்த சந்தோஷம், அந்த முகத்துல வர அந்த என்ன அந்த நேரத்துல வர அந்த சந்தோஷம் தான் எல்லாத்தையுமே விட வந்து ஒரு பெருசுன்னு. இப்ப எனக்கு இருக்கிற ஹாப்பிக்கு வந்து எப்படி சொல்ற, ஓடி திரிஞ்சு ரோட் ஃபுல்லா கத்தணும் மாதிரி, சரியா, டவுன் ஃபுல்லா கடந்து ஆ ஓடு கத்தணும் மாதிரி, சரியா, அப்படி ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒரு தௌசண்ட் வோல்ட்ஸ் கரண்ட் வந்து அடிச்சு அப்படி இருக்கும் ஒரு பவர், அது மாதிரி ஒரு பெரிய பவரா இருக்கு. நான் என்னத்தை சொல்ல வாரேன்னு சொல்லி விளங்கும். அதே போல வந்து என்னோட கூடுதலா ட்ராவல் பண்றவங்க என்ன, என்னோட கூடுதலா ட்ராவல் பண்றவங்க தாண்டி எப்படி சொல்றேன், என்னோட வந்து ஒவ்வொரு நாளும் கால் பண்ணி கதைக்கிறார்களுக்கு வந்து இதுல அந்த இது விஷயம் விளங்கும், சரியா. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு லண்டன்ல அம்மா அப்பாவும், அதே போல ஜெர்மனில அம்மாவும் அப்பாவும், அதே போல கனடால அம்மா, இவங்க மூன்று பேரும், இவங்க மூன்று ஃபேமிலியும் வந்து என்னோட ஒரே வந்து கால் பண்ணி கதைப்பாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் கதைக்கக்குள்ள வந்து நான் இவங்ககிட்ட வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த விஷயத்தை தான் சொல்லுவேன். இன்றைக்கு கார் பார்த்தேன்னா, நான் கார் சரி வரல, கார் சரி வரல, எப்போ சரி வரும்னு சொல்லி தெரியல, இந்த மாசத்துக்குள்ளே சரி வரும்னு நினைக்கிறேன், அப்படி இப்படி இப்படின்லாம் அவங்ககிட்ட வந்து சொல்லுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அம்மா ஒன்றும் யோசிக்காத, டிலேயாக டிலேயாக நல்ல ஒரு கார் உண்டு உங்களுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சரி ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ரோட்டால வந்து போகிற டைம்லாம் உள்ளுக்குள்ள போயிட்டு காய்க்கிறேன் என்ன ரைட். அப்போ நல்ல கார் உண்டு உங்களுக்கு கிடைக்குமா, நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்க, எல்லாமே சரி வரும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி ஓகே ரைட், அப்போ கிடைக்கும் தானே என்று சொல்லி நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். நிறைய கார்கள் வந்து பார்த்துருந்தேன். அப்போ நிறைய கார்கள் பார்க்கக்குள்ள வந்து ப்ரைஸ் விலையிலும் வந்து மிகவும் குறை கூட கூட இருந்தது, குறைவிலும் மிகவும் கூடுதலாக இருந்தது. அதோட வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் வாகனம் வந்து வாங்குறோம்னு சொன்னால் அதில் இருக்கிற ஏ டு செட் பிரச்சனையும் பார்க்கணும்னே, ஏசிலேருந்து என்ஜின்ல இருந்து அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லேருந்து எல்லாமே பார்க்கணும். அதே வகையில் வந்து எல்லாமே வந்து பார்த்து எல்லாம் ஓகே பண்ணணும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு டெஸ்டிமனி என்னென்னா, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் தரம் வந்து பார்த்த கார் வந்து கேண்டி விளங்கிட்டா. அப்போ நான் இருக்கிற இடம் மட்டக்களப்பு. அப்போ நான் இப்போ அந்த கார் வாங்குறேன்னு சொன்னால் கேண்டிக்கு போகணும். கேண்டிக்கு போகணும்னு சொன்னால் ஒரு மெக்கானிக் ஒரு ஆளை வந்து நான் கூட்டிட்டு அந்த கேண்டிக்கு வந்து போயிட்டு அந்த காரை வந்து பார்க்கணும். அப்படி பார்க்க போகிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மெக்கானிக்கு மட்டும் ஒரு நாளைக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும். இப்போ அதோட வந்து எங்களோட டிராவலிங் செலவு மூன்று செலவு, அதாவது காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, இரவு சாப்பாடு, இனி பஸ்ஸில் போகிறோம்னா பஸ் டிக்கெட், என்னென்றாலும் ட்ராவலிங் செலவு நாங்கள் தான் பார்க்கணும். அதையும் தாண்டி ஸ்டே பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் ஒரு ரூம் எடுத்தோம்னு சொன்னால் அவருக்கு ஒரு ரூமையும் எடுத்து கொடுக்கணும் என்ன அப்படி வச்சுக்கணும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் கேண்டியில் வந்து ஒரு கார் ஒன்று பார்த்தேன்னா வாங்குறதுக்கு அந்த காரை போய் பார்த்துட்டு அந்த கார் வந்து ஒருவேளை மெக்கானிக் வந்து இந்த கார் உங்களுக்கு சரி வராது, என்ஜின்ல இப்படி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, இல்லை இப்படியான விஷயங்கள் இருக்கு, ஸோ வந்து இந்த கார் வந்து தேவையில்லை, நம்ம இன்னொரு கார் பார்ப்போம்டா, நாங்கள் உடனே ஓகே என்று போட்டுட்டு இன்னொரு கார் வந்து பார்க்கறதுக்கு போகணும். ரைட். இப்படியே காய்ச்சி பண்ணுறதுக்குள்ள கோல் வந்துட்டு இப்போ கோல்ஸ் வந்து கூட வருது. இப்போ இப்போ தானே அந்த டீசிங் சம்பந்தமான வேலையெல்லாம் செய்ய சொன்னனால கோல்ஸ் எல்லாம் வந்துட்டு அதனால வீடியோ ஆஃப் பண்ணிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரேன். என்னென்னு சொன்னால் இப்போ அந்த காரை வந்து அப்படியே பார்த்துட்டு இப்போ அந்த ஒரு கார் வந்து ஓகே இல்லைன்னு சொன்னால், மெக்கானிக் ஓகே இல்லைன்னு சொன்னால், அப்போ நாங்கள் ஓகே நான் இப்போ வேற ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்த வந்து போகிறதுக்கு இப்போ கண்டியை பொறுத்தவரைனா கண்டியில் ஒரு பத்து பதினஞ்சு கார் வந்து ஆல்ரெடி நான் பார்த்து வச்சிடணும். அப்போ பார்த்து வச்சுட்டு ஒன்று இல்லாட்டி ஒன்றை வந்து போயிட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அடுத்தது வந்து ட்ராவலிங் காஸ்ட், இப்போ எனக்கு உரிய ட்ராவலிங் காஸ்ட், இப்போ என்னோட வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்குரிய ட்ராவலிங் காஸ்ட், அடுத்தது மொழி தெரியாத ஒரு இடம், ஒரு சிங்கிள் இடம், இப்படியான நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ என்னை பொறுத்தவரையில நானும் வந்து இந்த என்ன சொல்கிறேன், கனடாவில் இருக்கிற அம்மாவாக இருக்கலாம், லண்டனில் இருக்கிற அம்மா அப்பாவாக இருக்கலாம், ஜெர்மனில் இருக்கிற அம்மா அப்பாவாக இருக்கலாம், இவங்களெல்லாம் வந்து ஒரே வந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். இந்த விஷயங்களை வந்து சொல்லுவேன் இப்படி. அப்போ அவங்க கேட்டுக்கொண்டே இருப்பாங்க, ஸ்டேட்டஸ் என்ன, அதாவது இப்போ இந்த நிலைமை என்ன, என்ன எந்த நிலைமையில இருக்கு இந்த கார் வாங்குற விஷயம்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ உண்மையை சொல்லணும்னு சொன்னா ஸ்டார்டிங் வந்து நாங்க நான் வந்து இவங்களோட பழகக்குள்ள ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒரு புது ஆட்கள் மாதிரி தான் இருந்தது ஸ்டார்டிங். பிறகு வந்து எனக்கு எந்த சொந்த அம்மா எந்த சொந்த அப்பா என்ற மாதிரி அவங்களும் என்ன நான் ஒரு சொந்த புள்ள என்ற மாதிரி என்னை வந்து என்ற ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு என்ன தேவையில்லா இருந்தாலும் சரி, என்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவங்க பார்த்து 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 அவங்களோட சொந்த பிள்ளையா வந்து தத்தெடுத்த மாதிரி கிட்டத்தட்ட என்ன அப்படி பார்த்து வந்து செய்கிறாங்க. உண்மையாவே அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பிளெஸிங் நான் சொல்லணும். ஏன்டா இப்படியான விஷயங்கள் வந்து யாருக்குமே கிடைக்காது. இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பிளெஸிங். என்ன அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் கால் பண்ணாங்க, இரவுல கால் பண்ணி என்ன என்னம்மா நடந்தது, என்ன சாப்பிட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பத்தி விசாரிப்பாங்க. அதாவது யூடியூப் பயணத்துல சரி, இப்போ ஒரு நாள் வீடியோ போடலாட்டி கூட வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்னம்மா இந்த வீடியோ போடலைன்னு சொல்லி. அப்போ நான் சில டைம்ல யோசிக்கிறது, இன்றைக்கு நான் வந்து வீடியோ செய்யாம இருப்போம், கொஞ்சம் ரெஸ்டா இருப்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு பிறகு நான் வந்து திரும்பி யோசிக்க, ஐயோ இன்றைக்கு வீடியோ செய்யலைன்னு சொன்னா இவங்க பயந்து போயிடுவாங்க, இவங்க தேடுவாங்க, எனக்கு என்ன நடந்துச்சு ஒன்று தேடுவாங்க, அப்ப இவங்களுக்காக வந்து வீடியோ போடணும் என்று சொல்லி அது ஒரு வகையில ஒரு மோட்டிவேஷன். ரைட். இதெல்லாம் வந்து இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அப்ப இதெல்லாம் வந்து தாண்டி இப்படியே வந்து போன மாசத்துல இருந்து என்ன நான் வந்து இந்த கார் வாங்க போறேன்னு சொல்லி எந்த யூடியூப்லயே ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், ரைட்? அந்த பிளேலிஸ்ட்ல வந்து நீங்க போய் அந்த பிளேலிஸ்ட்ல வந்து நீங்க போய் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா நான் கார் வாங்க போற அந்த விஷயம் இருக்குது தானே, அதாவது நான் ஸ்டார்டிங் போய் கார் பார்த்தது, அதுக்கு பிறகு ரெண்டாவது தரம் கார் லீசிங் விஷயம் கேட்டது, அதுக்கு பிறகு மூன்றாவது தரம் இந்த வீடியோ. இப்போ மூணு வீடியோ வந்து part one, part two, part த்ரீன்னு சொல்லி யூடியூப்ல வந்து நீங்க அந்த வீடியோல போயிட்டு பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட் இருக்கு, அதை கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த இது எல்லாமே வரும். இந்த ஆசை என்னன்னு சொன்னா நான் அந்த கார் வாங்கல இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணேன், இவ்வளவு பிரச்சனை பட்டேன். அப்ப இதை வந்து ஒரு ஒரு கொஞ்ச நாள் இல்லை கொஞ்சம் வருஷங்களுக்கு பிறகு வந்து பார்க்கல கொஞ்சம் வந்து என்ன சொல்ல மெமரி சைடு வந்து இருக்கும். அடுத்து வந்து கடவுள் எனக்கு செஞ்ச நன்மைகள் என்ன, ஆண்டவர் உண்மையாவே உண்மையை இதுல வந்து சொல்லணும்னு சொன்னா நான் கார் வாங்க போறேன்ன்றது வந்து எனக்கு ஒரு ஆசை. ஆனா இது இந்த இப்படி ஒரு கார் ஒன்று நான் ஓட போறேன், லைஃப்ல வந்து இப்படி ஒரு கார் எனக்கு கிடைக்கும், நான் கார்ல போறேன்ன்றது வந்து நான் கனவுலையும் நினைச்சு பார்க்கல. ஆசை இப்ப எல்லாத்துலயும் ஒரு ஒரு ஆசை இருக்கும் தானே, ஒரு ஆளுக்கு வெளிநாடு போகணும் அப்படி இப்படி ஆசைகள் இருக்கும். அதே போல கார் ஓடணும், ரோட்ல இப்ப ஆட்கள் வந்து கார் ஓடி போக்குள்ள வந்து நான் அதை பத்தி நான் ஆசைப்பட்டிருக்கேன். இப்ப எங்களால வந்து எங்க இதெல்லாம் வாங்குற என்று சொல்லி இப்ப சில டைம்ல வந்து இப்ப இப்ப சாப்பாடு கடைக்கெல்லாம் வந்து போனா ஆஹ் அப்ப நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன், கார்ல ஒரு ஆள் வந்து வருகிறேனே. அப்ப நான் அந்த காரை எப்படியே பார்த்துட்டு இருப்பேன், சாப்பாடு சாப்பிட வந்த விஷயத்தை மறந்து அப்படியே காரா இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு சரி சரி ஓகே வந்த வேலையை பார்க்கணும் சாப்பிட்டுட்டு போயிடுவேன். அப்படி வந்து நிறைய நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டேன். நிறைய நாள் வெயிட் பண்ணி ஆஹ் ஆனா அந்த நான் சொன்னேன் அந்த ஏற்கனவே சொன்ன விஷயம், அந்த பிஸ்னஸ் எல்லாம் எனக்கு லொஸ்ட் ஆகிருக்காட்டி நான் உண்மையாவே இப்ப கார் இதுக்கு இப்ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முதலே வாங்கியிருப்பேன். பிஸ்னஸ் எல்லாம் ஓகே, அந்த லொஸ்ட் ஆகாம எனக்கு அந்த அண்ணன் ஏமாத்தாம எல்லாமே ஓகேவா இருந்திருக்குன்னு சொன்னா நான் வாங்கியிருப்பேன். என் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான் ஜெரோம்னு சொல்லி, அவன் இந்த வீடியோ பார்ப்பானோ தெரியும், அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் வந்து சொல்லுவான், அடிக்கடி சொல்லுவான், சும்மா மொக்குத்தனமா அந்த மனுஷனோட சேர்ந்து நீ லொஸ்ட் ஆகி மச்சான், இப்ப கார் இப்ப ஒரு நாலு டயர்ல ஒரு வாகனம் ஒன்று இருந்திருக்கும், இப்ப பாரு ஒன்றுமே இல்லை, இப்ப பைக்லாம் ஓடிச்சிடுற அப்படி இப்படி சொல்லுவான். அவன் அந்த வீடியோ பார்ப்பான் நினைக்கிறேன், பார்த்தா சந்தோஷம். அப்ப அந்த வகையில வந்து என்ன காய்க்கிறேன்னு தெரியல, வாயால உலர்த்தி கொண்டு இருக்கேன். அப்ப அந்த வகையில இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் நான் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தேன், என்ன எங்க சேர்ச்சில் எனக்கு ஐயோ இப்படித்தான்டாப்பா, இப்படித்தான் அந்த என்னது என்ற அந்த மத்த சார்ஜர் என்ற ஃபோன்ட என் ஃபோன்ட மற்ற சார்ஜர் இருக்கு தானே, இப்போ இதுல இருந்து கீழே வந்து என் ஃபோனில் மற்ற சார்ஜர் வந்து இப்படித்தான் ஃபோனை இப்படி வச்சுட்டு இப்படி நேற்று இரவு வந்து ஏதோ ஒரு வீடியோ செஞ்சுட்டு இருந்தா அவசரத்துல இப்படி இழுத்துட்டு இழுத்துட்டேன். இழுக்க அந்த பிளக் வந்து கொண்டு கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்தா உடனே வேலை செய்யல, சரியா? அப்ப அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாம மம்மிட சார்ஜர் எடுத்து இப்ப நான் அடிச்சேன்னா அதே மாதிரியே திரும்பி இப்ப ஃபோன் கையில பட்டு இந்த இருக்கு இந்த இருக்கு ஃபோன், இது கையில பட்டு கொஞ்சம் இழுபட்டுட்டு இழுபட்டோன்னா திரும்பி வந்துட்டு இது வேலை செய்யும் போது இல்லை. ஐயோ எங்கடாப்பா அது? ஆஹ் இதுக்கு ஓகே போட்டு பாப்போம் வேலை செய்தான்னு சொல்லி. என்ன அப்பாடி வேலை செய்யுது காய்ஸ், வேலை செய்யுது, வேலை செய்யுது, பயம் இல்லை. Right, okay, right. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அட்வான்ஸ் வந்து பே பண்ணிட்டேன். அப்போ ஜெபனேசன் சொல்லி எங்களோட சர்ச்சில் வந்து இருக்கிற ஒரு பாய் ஒரு ஆள், அப்போ அவனுக்கு தான் வந்து அட்வான்ஸ் வந்து பே பண்ண நான். இந்த இருக்கு நான் போட்ட காசு. எங்கடாப்பா போட்ட காசை காணல. சரியா? அப்போ இவனை பொறுத்த வரையில் வந்து இவன் என்னோட சின்ன பழக்கம், எங்களோட சர்ச்சில் வந்து ஒரு பிலீவர். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த கார் பிஸ்னஸுகள் அதில் தான் செய்கிறாங்க. வெளிநாட்டில் இருந்து கார் இறக்குமதி செய்கிறா இருக்கலாம், பிராண்ட் நியூ வெஹிக்கிள் விற்கிறா இருக்கலாம், செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் விற்கிறா இருக்கலாம், இப்படியான எல்லா வேலையும் வந்து ஒரு செய்கிற ஒரு ஆட்கள். அப்போ ஜூடன்னான்னு சொல்லி ஜூடன்னாவும் ஜெபனேசனும் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தான் இந்த பாருங்க விளங்குன்னு நினைக்கிறேன். விளங்குதா? யா, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா காசு வந்து அட்வான்ஸ் வந்து பே பண்ணிட்டேன். இனி வந்து கார் எடுத்தாலும் எடுக்கலாட்டியும் காசு ரிட்டர்ன் வராது. ஸோ வந்து கிட்டத்தட்ட காரை வந்து வாங்கின மாதிரி தான். சரியா? கிட்டத்தட்ட வாங்கிட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வந்து எனக்கு திங்கக்கிழமை தான் கொண்டு வந்து தருவாங்க. அதாவது டெலிவரி எனக்கு வந்து வரும் திங்கக்கிழமை தான் கார் வரப்போகுது. யா, நினைச்சதுக்கும் கேட்டதுக்கும் இன்னும் அதிகமாக கிரியை செய்கிற கர்த்தர் என்ற மாதிரி என் லைஃப்லேயே நான் என்னத்தை ஆசைப்பட்டனோ, எப்படியான கார் வந்து எனக்கு வேணும், எப்படி ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இந்த இருக்கிற கார் வந்து இருக்கும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டனோ அந்த ஆசையை நிறைவேற்றியவர் வந்து கர்த்தர். என்ன என் மனசை வந்து ஆண்டவர் விளங்கி கொண்டு ஒரு பிராண்ட் நியூ கிட்டத்தட்ட எப்படி சொல்ற ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் வந்து எங்களோட சேர்ச்சில் ஒரு ஆட்கள் வந்து பாவிச்ச வாகனம் தான். அந்த வாகனத்தை தான் வந்து வாங்குறேன். என்ன வாகனம் என்று சொல்லி சொல்லவே மாட்டேன். ரைட், இது வந்து ஒரு சர்ப்ரைஸ். ரைட், battiboyz ஓட ஓடக்கூடிய அந்த கார் வந்து என்ன, ஜோய் ஓடக்கூடிய அந்த கார் என்னன்றது நீங்க திங்கக்கிழமை இந்த யூடியூப் சேனல்ல வந்து பார்க்கலாம். நீங்க வெயிட் பண்ணியிருந்து திங்கக்கிழமை வந்து பாருங்க. ரைட், அப்போ திங்கக்கிழமை ஒரு வீடியோ இருக்கு. திங்கக்கிழமை அந்த காரை வந்து பை பண்றது. ரைட், பை பண்ணி கேட்கலாம் வட்டி, சரியா, ஃபன் பண்ணி அப்படி வந்து செய்கிற ஒரு வீடியோ. ரைட், அப்போ அதில் ஃபுல்லாகவே வந்து கார் எப்படி நான் வாங்கினேன், கார் காசு எப்படி எனக்கு கிடைச்சிச்சு, கார் காசு எப்படி சேர்த்தேன் என்று சொல்லி சகல விஷயங்களையும் சொல்லி அந்த வீடியோ மேக் பண்ணுவேன். ஸோ வந்து இந்த வீடியோ பார்க்குறார்கள் கட்டாயம் மறந்துட வேணாம். திங்கக்கிழமை பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அதுவும் நான் என்ன காரில் போக போறேன் விளங்க, என்ன கார் வந்து ஓட போறேன்ன்ற விஷயம் வந்து அந்த திங்கக்கிழமை வீடியோவில் வருமா? ஓகே, அப்போ நான் இப்போ வந்து பேங்குக்கு போகிற வேலைகள், காசு வித்ட்ரா பண்ணுற வேலைகள், லீசிங் சம்மந்தமாக வந்து செய்கிற வேலைகள், இது எல்லாமே வந்து இருக்கிற காரணத்தினால இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம். முடிச்சுட்டு பேங்க்கில் போயிட்டு பேங்க் வேலைகளெல்லாம் பார்க்கணும், இனி இன்சூரன்ஸ் வேலையெல்லாம் பார்க்கணும். எல்லா வேலையுமே வந்து பார்க்க வேண்டிய நிறைய வேலை இருக்குது. அப்போ ஸோ வந்து நான் இப்போ வந்து பேங்க்குக்கு போகணும். ஸோ வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. இப்போ எல்லா வேலையும் வந்து நான் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு என்ன தொடங்குவோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் மேலதிகமாக வந்து நான் நம்புகிற உயிருள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபையினால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் வந்து வளர்ந்து வந்ததுக்குரிய காரணம் ஆண்டவர் எனக்காக தந்த ஒரு பரிசு என்று சொல்லி தான் இதை நான் சொல்லிக்கொள்ளுவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என் மேல் வந்து வச்ச பெரிய ஒரு பாசத்தின் நிமித்தம் இன்றைக்கு நான் ஒரு காரில் வந்து ஓட போகிறேன் என்றது வந்து பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதம். ஸோ வந்து கார் வந்து நான் நிறைய கார் தேடி நான் சலிச்சு போய் என்னால் இனி என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் காரே தேவலை என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். நான் அப்போ முடிவுக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் இருந்துட்டு என்ன சொல்கிற அப்படியே சேடாகி அப்படியே தூங்கிட்டு தூங்க. அப்போ ஜெர்மனியில் இருக்கிற அம்மா வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தா, மகன் நீ ஒன்றும் யோசிக்காத, ஆண்டவர் தான் இந்த காரை வந்து வாங்குறதுக்குரிய எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு வந்து செய்தேர். அதே போல் அந்த ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து அந்த கார் வந்து நீங்கள் வாங்க போகிற காரை வந்து ஆண்டவர் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து உங்களை உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக தருவார். ஆண்டவர் தர ஆசீர்வாதங்கள் ஒரு நாள் உங்களுக்கு உபத்திரமாக அமையாது. அடுத்து நீங்கள் என்ன கார் வாங்க போறீங்கன்றதை வந்து உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லுவார். அதே போல் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக வந்து இருக்கும். ஆண்டவர் தார இந்த கார் வந்து ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக வந்து இருக்கும். நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு வந்து அது நீங்கள் எப்படி ஆசைப்பட்டீங்களோ அதுக்கு டபுளுக்கு ட்ரிபிள் மடங்கு வந்து ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து இந்த இருக்கிற காரை வந்து ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறேன். ஸோ வந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பொறுமையும் உங்களோட அதாவது ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு வேலை வந்து ஒரு விஷயம் தரப்போறேன்னு சொன்னா எங் நாங்க வந்து எவ்வளவு தூரத்துக்கு அமைதியாக ஜெபத்துல வந்து காத்திருக்கிறோம், அவரை மட்டுமே எவ்வளவு நம்பி இருக்கிறோம் என்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து ஆண்டவர் சோதிச்சு கொண்டே இருக்கிறார். மகன், நீ வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் சித்தத்தை கேட்டு ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதம் வந்தால் கூட உங்களால் மாத்திரமே வரட்டும் என்று சொல்லி நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உனக்கு வந்து அதை தருவார் என்று சொல்லி நேத்து கூட கால் பண்ணி கைக்குள்ள எனக்காக ஜெபிச்சிருந்தாங்க. உண்மையாகவே இவங்களோட எல்லார ப்ரேயரும் எல்லாருடைய வேண்டுதலும், அதே போல் இந்த யூடியூப் பார்க்குற உங்களையும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thank you சொல்லணும். என்னன்னு சொன்னால் நீங்களும் எனக்காக வந்து ப்ரே பண்ணுறீங்க, என்ன எனக்காக கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாமே தான் வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து என்ன வேற யூடியூப் பார்க்க நான் நினைக்கல இப்படிலாம் கதைப்பாங்களேன்டா. எல்லா விஷயத்தையும் யூடியூப்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தானே. ஆ அப்போ நான் இப்போ என்ன செய்கிறேன், கார் வாங்குறேன், கார் வந்து எவ்வளோ லீசிங் கட்டணும், என்ன செய்கிறேன், பெட்ரோல் அடிக்கணும், இன்சூரன்ஸ் காசு இவ்வளோ அப்படின்னு எல்லாருமே சொல்ல மாட்டாங்க. சும்மா வந்து என்ன சொல்ற ஒரு பம்மாத்து மாதிரி பம்மாத்துன்று இந்த அடி சும்மா இதெல்லாம் சொல்றதா, இப்படிலாம் ஓப்பனாக கதைக்கணுமா யாரு என்று சொல்லி நினைப்பாங்கண்ணே. நான் அப்படி இல்லை. நான் வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் எனக்கு ஜெவனேஷன் தான் கால் பண்ணு. ஓடா. ஆ ஆ
ஸ்டாண்டர்டோட காய்ச்சி அந்த வேல்யூவேஷன் எடுக்கட்டாமண்டா.
ஆ
இப்போ வேல்யூவேஷன் கம்மி முப்பத்தெட்டு வருமாமண்டா.
ம்
அப்புறம் நான் முப்பத்தெட்டுக்கு எடுத்து இப்போ போட சொல்லி அப்புறம் நான் அந்த போகிற மச்சான் வேல்யூவேஷன் எடுக்கிறதுக்கு வேல்யூவேஷனுக்குலாம் நாலாயிரத்தி அஞ்சூறுவா வருதா?
ம் நாலு ஐநூறா?
நாலாயிரத்தி அஞ்சூறு சரியா?
ஆ ஆ ஆ ஆ சரி. அப்போ நான் அதை நான் ட்ரான்ஸ்ஃபர்.
சரியா, நான் ரிசிப்ட் ரிசிப்ட் வாங்கி போட்டு விட்றேன் சரியா?
சரி மச்சான், சரி சரி. கார் எடுக்கிறதுனாலே செலவு தானே.
சரி சரிங்க, கார் எடுத்தா மாதிரி தான் இதான் பிரச்சனை.
ம் உண்மைதான்டா.
ஆ வேல்யூவேஷன், ஆயில் சார்ஜஸ், இன்சூரன்ஸ் இது மூன்றும் போகும் உனக்கு.
எவ்வளோ போகுமன்றா?
எல்லாம் மச்சான் அதுக்கு வேற ஒரு செலவு ஒன்று வரண்டா. சாதாரணமா ஒரு அண்ணா இருக்கிறபடினாலதான் உனக்கு இன்சூரன்ஸை மூண்டா உடச்சி போடலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, அது எனக்கு அது இதை அப்படி போட்டு தாரணும் இன்சூரன்ஸோ.
அவன் ரெண்டுக்கு எடுத்துருவான் போல டியோ.
ஓ எடுத்துருவான், பேங்க் தானேடா, அவனுக்கு காய்ச்சிடுவானு தந்துடுவான் உனக்கு. போய் நான் போகிறேன் போய்.
சரி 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 சரி.
ம் ம்
நினைக்க ஒரு அறுபதாயிரம் மாதிரி வரண்டா எக்ஸ்ட்ராவா?
ஒரு லட்சம் ரூபா தான் டார்கெட். பாவம்னே. பா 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 என்ன செய்ய அண்ணன் அண்ணன் சொல்லிட்டுங்க ஒண்டம்பது வேணுமெண்டு கைக்கு வச்சுட்டான்.
ஆ ஆ எனக்கு தெரியாது, எனக்கு உண்மைக்கு எவ்வளோ வரணும்னு தெரியா இருக்கலாம். பேங்க் தானே, அந்த பேங்குடைய பிரச்சனை இல்லை அவனு.
ம் அது இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையடா தங்கம். பத்து பத்து தசம் அஞ்சு வீதம்டா.
போடா
ஓடா இன்ட்ரெஸ்ட் விஷயம் குறைய, கேரண்டர் இல்லை,
பரவாயில்ல. ஆ கரண்ட் இல்லை.
கேரண்டரும் இல்லை. ஓடா
ஆமாம்
இது மச்சான் இப்படித்தான் எல்லாமே ஆண்டவருடைய சுத்த கிருபை மச்சான். விளங்க அவனுக்கு.
அது அது அது
ம் ஆண்டவர் இப்ப நான் இல்லை மச்சான், ஆண்டவர் தேவ தூதர்களை அனுப்பி இருக்கிற எல்லா வேலையும் முடிக்கிறார். விளங்க அவனுக்கு. ஹலோ.
ஓ ஆண்டவர் தேவதூத்த பாருங்க, உண்ட காரெல்லாம் போய் கொண்டிருக்கேன் ஓடி.
ஆ அச்சாப்புல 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 வடியா ஓடுப்பா, தங்கத்தை வடியா கொண்டு போப்பா.
கவனமா கவனமா தான் கொண்டு போறேன்.
ஆ ஆ ஆ ம் சரி அப்ப நான் பேங்க் போறேன்டா.
ம் சரி
சரி சரி.
சரி.
சரி, இப்போ ஜெவனேசன் தான் இப்போ வந்து கால் பண்ணி காய்ச்சிருந்தானே, அப்போ எல்லாமே ஓகே. இப்போ நீங்கள் இந்த கால் காய்ச்ச விஷயம் கேட்டிருப்பீங்க, அதை நான் திரும்பி ரிப்பீட் பண்ண விரும்பல. அப்போ எல்லாமே ஓகே. அப்போ எல்லாமே ஆண்டவர் தான் என்று சொல்லிக்கொண்டு உங்களோட ஜெபத்தில் வந்து வச்சுக்கொள்ளுங்க. இனிமேல் நடக்கிற எல்லா விஷயங்களையுமே வந்து ஆண்டவர் வந்து மென்மேலும் ஆசீர்வதிக்கணும். அடுத்த லீசிங் கற்று காசு கட்டுறதுக்குரிய வசதிகள் என்ன, அதாவது இந்த யூடியூப்பாக இருக்கலாம், இந்த பிஸ்னஸாக இருக்கலாம், எல்லாமே ஆண்டவர் வந்து இன்னும் மென்மேல வந்து என்னை ஆசீர்வதித்து நான் ஸ்ட்ரகிள் பண்ணாத அளவுக்கு வந்து எல்லாமே நினைச்சு பார்க்கறதுக்கு இன்னும் அதிகமாக வந்து ஆண்டவர் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் வந்து நான் எனக்கு எல்லாமே கிடைக்கும், நான் ஒரு ஸ்ட்ரகிளும் பண்ண மாட்டேன் என்று சொல்லி நம்பிக்கொண்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்துல காலடி முதல் தரம் வந்து வச்சிருக்கேன். இருபத்தெட்டு வயசு எனக்கு, இருபத்தெட்டு வயசுல ஒரு பெரிய ஒரு விஷயத்துல காலடி வச்சிருக்கிறேன். எந்த நேரத்திலையும் எப்பவும் வந்து ஆண்டவர் என்ன தலை குனியாத அளவுக்கும், நான் வெட்கப்பட்டு போகாத அளவுக்கும், மனுஷன் போயிட்டு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நிற்காத அளவுக்கும் ஆண்டவர் என்னை வந்து காப்பாற்றுவார் என்று சொல்லி நம்பி இதுவரைக்கும் நடத்தினவர். என்னை இவ்வளவு நாள் இருபத்தெட்டு வருஷங்களா வந்து என்னை வந்து ஒரு கிங் மாதிரி, என்ன என்ன ராஜா மாதிரி தான் வச்சிருந்தவர். நான் ஒரு இதாக தான் என்னை வச்சிருக்கேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. சாப்பாடு எல்லாம் வந்து தந்து நான் ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி செய்து எல்லாமே தந்தவர் இனிமேலும் நடத்துவார். நான் அவரை அவரை மாத்திரமே நம்பி இருக்கிறேன், இனிமேலும் நடத்துவார்னு சொல்லிக்கொண்டு ஆஹ் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன்னு கூட கதைக்க விரும்பலை. ஆஹ் இனி வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து வரும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ரெக்கார்ட் பண்றது வந்து வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிடுவேன். சர்ச்சுக்கு போனால் சில டைம்ல வீடியோஸ் வந்து போட இல்லாமல் போயிடும். திங்கக்கிழமை கார் எடுக்கக்குள்ள சந்திப்போம். ஆஹ் நாளைக்கு வந்து வேறு எதுவும் ஹெல்பிங் வீடியோஸ் வந்து செய்வேன், அந்த வீடியோஸும் வந்து போடுவேன் என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன் கைஸ். எதுவும் வந்து ஆஹ் என்ன சொல்றேன், அந்த சந்தோஷத்துல சந்தோஷத்தின் உச்சகட்டத்துல எதுவும் சொல்லக்கூடாத விஷயங்கள், எதுவும் செய்யக்கூடாத வேலைகள் எதுவும் நான் செஞ்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அதே போல thank you சொல்றதுக்கு யாருடைய பேரையாவது வந்து நான் வந்து மிஸ் பண்ணியிருந்தா, மறந்திருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உண்மையாக வேணும்னு சொல்லலை. ஆஹ் சில வேளை நாடுகளையும் வந்து மாறி சொல்லிடுவேன். நான் என்கிட்ட டட்டக்குன்னு சொல்லி வராது. லண்டனுக்கு ஆஸ்திரேலியான்றவன், ஆஸ்திரேலியாவுக்கு லண்டனுன்றவன், இப்படி இப்படியான பிரச்சனை நிறைய இருக்கு. நாடுகளை மாறி சொல்லிடுவேன். அப்ப என்னன்னா இப்ப இந்த நாடுகள பேர்கள் வந்து டக்குன்னு எனக்கு வந்து வாயில வார இல்லை. இப்பதானே இந்த வெளிநாடு என்ன யூரோப்புல யூரோப் யூரோப்ல யூரோப்புல இருந்துலாம் என்னோட பேசுவாங்கன்னு சொல்லி சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. அதே போல வந்து எனக்கு இவ்வளோ பாசமான அம்மா அப்பா வந்து இருப்பாங்க, ஒரு பேக் சப்போர்ட் வந்து. இப்ப அப்பா கூட வந்து லண்டன்ல இருக்கிற அப்பா என்ன நான் சொல்றேன், மகன் எடு காசு கட்டையலா நான் கட்டுறேன், நீ எடு, முதல் எடும, நீ வந்து எடும, நான் இருக்க அப்பா இருக்கேன் மகன், அப்பா நான் இருக்கேன், நீ எடு, நான் பாக்குறேன், லீசிங் காசு கட்டுறேன், எனக்கு கேரண்டர் கேட்கானல, நான் சைன் வைக்கிறேன், நீ எடு. அப்படியான அந்த தைரியம் என்ன, அந்த என்ன சொல்ற, அந்த காசு கட்டலாட்டியும் அந்த அந்த வேர்டு என்ன, அந்த வேர்டு தான் நங்கூரம் என்ற அந்த நங்கூரம் இப்படி அட்டிக்கு அடி ஆஹ் அப்பா சொல்லிட்டே இரு. அதே மாதிரி அம்மா, என்ன அப்பா கட்டுற, அம்மா நானும் சேர்ந்து கட்டுவோம், நீ ஒண்ணும் யோசிக்காத.
அதே போல ஜெர்மனியம்மா நாங்க இருக்கிறோம், ஒண்ணும் யோசிக்காத, எங்களை தவிர எங்களை விட இன்னும் மேலான ஆண்டவர் இருக்கிற, நீ எதுவும் யோசிக்காத, நீ வந்து லைஃப்ல இன்னும் நல்லா இருப்ப, எங்களுடைய சப்போர்ட் வந்து எப்பயும் இருக்கும் என்று சொன்னாங்க. இது எல்லாமே எனக்கு ஒரு என்ன சொல்ற பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய சந்தோஷம். ஆண்டவரே எனக்கு எனக்கு ஒரு பேக் சப்போர்ட் வந்து இருக்கு, என்ன ஆண்டவர் வந்து எனக்கு புஷ் பண்றதுக்கு பின்னுக்கு இருந்து எனக்கு கொஞ்சம் புஷ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இவ்வளவு பேர் ஆண்டவர் தந்திருக்காருன்னு சொல்லி நினைச்சு கொண்டு மிகவும் பெருமையோடு மிகவும் சந்தோஷமா இந்த வீடியோ வந்து செஞ்சு மிகவும் சந்தோஷமாகவே இந்த வீடியோ வந்து முடிக்க போறேன்னு என்று சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.